ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரசோதயத். இது விநாயகருக்கான காயத்ரி. ஒரு செயலை தொடங்கும் முன்னதாக விநாயகரை பூஜித்து தொடங்கினா அந்த செயலானது தடங்கள் ஏற்படாம பூர்த்தியாகும். இது செயலுக்கு மட்டுமல்ல, ஒரு தொழில் தொடங்குறதுக்கு முன்னதாக, ஒரு காரியம் நடைபெறதுக்கு முன்னதாக ஓம் அல்லது ஊ என்ற எழுத்தை எழுதிவிட்டு பிறகு தொழிலை ஆரம்பிப்பாங்க. ஓம் என்பது பிரணவ மந்திரம் என்று கூறப்படுகிறது. இந்த ஓம் என்ற மந்திரத்துக்குள் ஆ, உ, ம் என்ற ஓசை அடங்கியிருக்கும். அதாவது ஆ, உ, ம் என்ற எழுத்துக்களை இணைத்தால் ஓம் என்ற ஒலி பிறக்கும். ஆ என்பது படைப்பதையும், உ என்பது காப்பதையும், ம் என்பது அழிப்பதையும் குறிக்கும். இதில் உ என்பது காப்பது என்பதனால் நாம் உ என்ற ஒற்றை சொல்லை எழுதிய பிறகே அனைத்தையும் தொடங்குகிறோம். அதேபோல் நாம் காலையில் எழுந்தவுடன் அன்றைய பொழுது நமக்கு நல்லபடியாக தங்கு தடையின்றி நடக்க கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷதம் உமாசுத சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அன்றைய தினத்தை ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரத்துக்கான பொருள் என்னவென்றால், யானை முகத்தை உடையவரும் பூதகணங்களால் வணங்கப்படுபவரும் விளாம்பழம் நாவல் பழம் ஆகியவற்றின் சாரத்தை ரசிப்பவரும் உமையின் புத்திரனும் துக்கத்தை தீர்ப்பவருமாகிய விக்னேஸ்வரனின் பாதங்களை பணிகிறோம் என்பதாகும்.